இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றுடன் நகுலவதி தில்லைதேவன், டென்மார்க் லண்டன் செய்திகள். டென்மார்க் பத்தாவது பிரெடிக்சன் மன்னர் அவர்களும் அவருடைய பாரியார் மேரி அவர்களும், அதாவது இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஒன்று அன்று எஸ்டோனியாவுக்கு எஸ்டோனியாவுக்கு விஜயம் செய்திருக்கிறார்கள். அங்கு ஜனாதிபதி அலாஸ்கரின் அழைப்பின் பேரில் அரசு முறை பயணமாக சென்றிருக்கிறார்கள். அங்கு அரச தலைவரும் அவர் மனைவியாரும் அவரை சந்தித்து அவர்களுடன் சேர்ந்து மார்க்ஸ் ஜாமில் பாதிக்கப்பட்டவர்கள் மக்களின் நினைவுக்காக அங்கு சென்று மெழுகுவர்த்தி ஏற்றி வைப்பார்கள். அமெரிக்காவின் கிரீன்லாந்து விவகாரத்தினால் டென்மார்க் மக்கள் அமெரிக்க பொருட்களை புறக்கணித்து செய்து வருகிறார்கள். அமெரிக்க பொருட்களை செயலி, அதாவது கைத்தொலைபேசி மூலம் கொக்கோ கோலா, மெக்டொனால்ட்ஸ், ஐபோன் முதலியவற்றை எவை என்று பார்த்து அவற்றை புறக்கணித்து வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு டென்மார்க் கிரீன்லாந்தை அமெரிக்காவுக்கு பரிமாற முன்வந்தது. அமெரிக்கா அப்போது அதனை பைத்தியக்காரத்தனமாக நினைத்தது. இப்போது ரெண்டாயிரத்தி பத்து பத்தொன்பதாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதனை வாங்குவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார். சுமார் முன்னூறு ஆண்டுகளின் பின் டென்மார்க்கின் ஒரு பகுதியாக இருந்து வரும் கிரீன்லாந்தை வாங்க விருப்பம் தெரிவித்ததும் கிரீன்லாந்து மக்களும் டெனிஸ் மக்களும் அந்த வாய்ப்பை விரைவாக தொடர்ந்து நிராகரித்து இல்லை இல்லை என்று தெரிவித்து வருகிறார்கள். ட்ரம்ப் கிரீன்லாந்தை கையகப்படுத்துவதற்காக பல மிரட்டல்களை விட்டு இப்போது பின்வாங்கிய பின்வாங்கியுள்ள உடனடியாக அதற்கு அந்த பிராந்தியத்தை பாதுகாப்பதற்காக டென்மார்க்கும் நெட்டோவும் இணைந்து உடன்பட்டிருக்கிறது பாதுகாப்புக்கு. அதற்காக இருபத்தைந்து வீதமான வரியை கைவிட்டதை தொடர்ந்து ஆர்டிக் பிரதேசம் நெட்டோவுக்கு பொதுவானது என்றும் டென்மார்க் பிரதமர் மேட்டா பெரஸ்டிசன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பாதுகாப்புக்காக எழுதிய ஒம்பத்த ஒப்பந்தத்தை இப்போது மறு பரிசோதனை செய்ய இருக்கிறது டென்மார்க். தொடர்வது இங்கிலாந்து செய்தி. இங்கிலாந்தில் இன்றைய தினம் செவ்வாயன்று பல பகுதிகள் பனியால் மூடப்படலாம் என்று தேசிய வானிலை முன் அறிவிப்பாளர் வானிலை வரைபடத்தை அடுத்து இந்த வாரத்தின் முதல் பகுதிகளில் இங்கிலாந்தில் பல பகுதிகளில் பனி பெய்யும் என்பதை குறிப்பிட்டிருக்கிறது மெட் ஆபீஸ் தெரிவித்திருக்கிறது.
மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிளாஸ்டிக் பிரிட்டனில் கோடை கால நேரம், அதாவது மார்ச் முப்பத்தி இருவ முப்பத்தி ஓராம் தேதி இருபத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய கோடைகால ஆரம்பத்தை பங்குனி மார்ச் இருபத்தி ஒன்பது ஞாயிறு அன்று முன்னதாகவே அந்த கடிகாரத்தை திருப்ப இருக்கிறார்கள். இதனால் ஒரு மாலையை கூடுதலாக பெறுவோம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு முன்னதாக மாறும் என்றும் நாங்கள் கடிகாரங்களை முன்னோக்கி திருப்பி பிரிட்டனின் கோடை காலத்தை வரவேற்போம் என்றும் தெரிவித்திருக்கிறது. அயர்லாந்தில் அம்பயர் எச்சரிக்கை வானிலை காணப்பட்டு இருப்பதால் இன்றைய தினம் செவ்வாய், அதாவது இருபத்தி ஏழாம் தேதி அன்று கடும் பு புயல் வீசும் என்றும் இந்த அங்கு பல பாடசாலைகள் மூடப்படும் என்றும் பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. சாக்கோஸ் தீவு தீவுகள் மசோதா மீதான ஒப்பந்தத்தில் ட்ரம்ப் எச்சரிக்கை இன் பிறகு ஸ்டார்மர் சாக்கோஸ் தீவுகள் மசோதாவை திரும்ப பெறுகிறார். சர்வதேச ஒப்பந்தத்தை மீறப்படக்கூடும் என்ற எச்சரிக்கைகளுக்கு மத்தியில் இந்த சட்டம் திங்கள் அன்று விவாதிக்கப்படாது என்று கூறப்படுகிறது. பிரிட்டனில் வளரும் பூக்களுக்கும் மலர்கள் மீதான தடைக்கும் பிஷப் அழுத்தம் கொடுக்கிறார். இது திருச்சபை நிகர பூச்சிய லட்சியங்களின் ஒரு பகுதி பூக்களின் காபம் கடத்தப்படுவதை எவ்வாறு குறைப்பது என்று குறித்து விவாதிக்கப்படுகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாப்பு தாக்கத்தை குறைப்பதற்காகவும் இந்த திட்டங்களில் வெளிநாட்டு பூக்களுக்கு தடை விதிக்க எண்ணுகிறார். கீத்ரோ, கெட்விக் மற்றும் லண்டனில் உள்ள ஐந்து விமான நிலையங்களிலும் இப்போது கைப்பொதிகளுடன் லிக்யூட், அதாவது தண்ணி வகையாக ரெண்டு லிட்டர் வரையும் எலக்ட்ரிக் பொருட்களும் மற்றும் லேப்டாப் என்பன அவர்கள் பொதிகளுடன் கொண்டு செல்லலாம் என்று விமான நிலையம் தெரிவித்திருக்கிறது. இதுக்காக புதிய நவீன கருவிகளை எல்லா விமான நிலையங்களிலும் பொருத்தி இருக்கிறது. இதுவரை இதனை பிரித்து கொண்டு சென்று செல்ல தேவையில்லை. முன்னர் பிரித்து கொண்டுதான் சென்றோம். அதற்காக விமான நிலையத்தில் பிளாஸ்டிக் சிறிய பைகளை இலவசமாக தந்தார்கள். அது சுமார் பதினாறு மில்லியனுக்கு மேலாக அந்த பிளாஸ்டிக் பைகள் ஒரு வருடத்துக்கு வழங்கப்பட்டு இருப்பதாக விமான நிலையம் தெரிவிக்கிறது. நன்றி, வணக்கம்.